ஆன்மீக சொந்தங்களுக்கு வணக்கம். அப்பர் பெருமான் கேட்ட வரம்: புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும். புண்ணியா வரம் தர வேண்டும். இவ்வையகத்தே இவ்வையகத்தே தொழுவார்க்கு இறங்கி இருந்து அருள் செய் பாதிரி புலியூர் செழுநீர் புனர்கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே. பாதிரி புலியூர் செழுநீர் புனர்கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே, தீவண்ணனே. எப்படி அப்பர் பெருமான் இந்த வரத்தை கேட்கிறார் பாருங்கள். புழுவாய் பிறந்தாலும் இறைவா உன்னுடைய திருநாமத்தை நினைக்கின்ற மனத்தை நீ தந்து அருள வேண்டும் என்று வரம் கேட்கிறார். அது மட்டுமா, அடுத்த பிறவியில் நான் என்னவாக பிறக்கப் போகிறேனோ என்று தெரியவில்லை. இருந்தாலும் நான் எப்படி பிறந்தாலும் உன்னை மறக்காமல் நினைக்கக்கூடிய அந்த மனத்தை எனக்கு கொடு என்று வரம் கேட்கிறார். அது மட்டுமல்ல அன்பர்களே, இந்த உலகத்தில் பிறந்த அத்துணை பேருக்கும் வரம் தர வேண்டும் என்றும் இந்த பாடலிலே அவர் குறிப்பிட்டு கேட்கின்றார். இவ்வையகத்தே புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும். இவ்வையகத்தே தொழுவார்க்கு இறங்கி இருந்து அருள் செய் பாதிரி புலியூர் செழுநீர் புனர்கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே என்று இந்த வையகத்திலே தொழுவார்கள் யாரெல்லாம் தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அத்துணை பேருக்கும் அந்த வரத்தை தர வேண்டும் என்று வேண்டி திரு பாதிரி புலியூர் இறைவனை மனமுருக வேண்டுகின்றார் அப்பர் பெருமான்.